வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் நடந்தது ஒரு சாதாரண போர் அல்ல. இப்போது வெளிவந்துள்ள உளவு ஆவணங்கள் ஒரு அதிர்ச்சி செய்தியை சொல்கின்றது. அந்த போர் முனையில் இரண்டு நாடுகள் மட்டும்தான் போராடவில்லை, மூன்றாவது நிழல் இருந்தது. அமெரிக்கா காங்கிரசுக்காக தயாரிக்கப்பட்ட புதிய உளவு அறிக்கையில் மறைக்கப்பட்டிருந்த கிளாசிஃபைட் பக்கங்கள் தற்போது ரகசியம் நீக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. அதில் சீனா என்ன செய்தது தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் மோதலை நேரடி ஆயுத பரிசோதனை மேடையாக மாற்றி ரியல் டைம் உளவு தகவலை பாகிஸ்தானுக்கு ஊட்டியதற்கான தடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. இந்த நொடியில் நாம் நுழைய போகின்றது ஆசியாவின் மிக இருண்ட ராணுவ ரகசிய கோப்புக்குள். இது ஒரு சாதாரண புலனாய்வு அல்ல, இது ஆபரேஷன் ஷேடோ ஃபீட். அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். மே ஏழு முதல் பத்து வரை நான்கு நாட்கள் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் திடீர் தாக்குதல்களின் அதிர்வு மட்டுமே கேட்ட நாட்கள். வெளி உலகம் இதை ஒரு சாதாரண எல்லை போர் என்று பார்த்தாலும் ராணுவ உளவுத்துறை வட்டாரங்கள் இந்த நான்கு நாட்களை இன்று ஆசியாவின் புதிய ராணுவ பரிசோதனை களம் என்று அழைக்க தொடங்கிவிட்டன. காரணம் ஒன்றே ஒன்று, அந்த நான்கு நாட்கள் பாகிஸ்தான் ராணுவம் மட்டும் இந்தியாவுக்கு எதிராக போர் புரியவில்லை. அவர்களுக்கு பின்னால் ஒரு மூன்றாம் சக்தியின் கண்கள், காதுகள், கருவிகள், ஆயுதங்கள் அனைத்தும் உயிருடன் செயற்பட்டன. அதில் மூன்றாம் சக்தி இந்தியாவின் மற்றொரு எதிரியான சீனா. இந்த நான்கு நாட்களில் நடந்ததை வெளியில் அரசியல் தலைவர்கள் ஒரு எல்லை போர் என்று சொல்வதுடன் நிறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அமெரிக்காவின் காங்கிரசுக்கு கொடுக்கப்படும் வருடாந்திர உளவு அறிக்கை அந்த நான்கு நாள் போரை வேறொரு கோணத்தில் பார்த்தது. அதில் வெளிவந்த புதிய தகவல்கள் உலக ராணுவ வட்டாரங்களை அதிர வைத்தன. ஏனென்றால் அமெரிக்காவின் அந்த உளவு அறிக்கை சீனாவின் பங்கேற்பை நட்பு நாட்டுக்கான ராணுவ உதவி என்று பார்க்கவில்லை. சூழ்நிலையை பயன்படுத்தி சீனா பாகிஸ்தானை தனது ஆயுதங்களை பரிசோதிக்கும் ஆய்வுக்களம் என்று குறித்திருந்தது. அத்துடன் சீன ஆயுதங்களை இந்தியா எப்படி எதிர்கொள்கின்றது என்பதை பார்ப்பதற்கும் பாகிஸ்தானை ஒரு பரிசோதனை களமாக பயன்படுத்தியது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கை சொல்வது இதுதான். பாகிஸ்தான் ராணுவம் மே ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மோதலில் முழுக்க சீன ஆயுதங்கள், சீன கண்காணிப்பு கருவிகள், சீன புவிசார் தகவல்கள் என்று அனைத்தையும் பயன்படுத்தியது. அதற்குள் இந்தியா முன்வைத்த மிகவும் ஆழமான ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. இந்திய ராணுவத்தின் கணக்கீட்டுப்படி சீனா இந்த போரை நடத்துவதற்கு நிகழ்நேர உளவுத்துறை ஊட்டம், அதாவது real time intelligence feed கொடுத்ததாக இந்தியா குற்றம் சுமத்தியது. அதாவது இந்திய ராணுவத்தின் நகர்வுகள், பேட்டரிகள், ரேடார் நிலைகள் ஆகியவை பற்றிய சேட்டலைட் தரவுகள் அனைத்தும் சீனாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு நேரடியாக சென்றிருக்கலாம். இந்த குற்றச்சாட்டு புதிதல்ல. ஆனால் இப்போதுதான் முதல் தடவையாக அமெரிக்காவின் உத்தியோகபூர்வ ஆவணத்தில் பதிவாகி உள்ளது. அந்த ஆவணம் அமெரிக்க காங்கிரசுக்கான உளவுத்துறை பதிவு என்பதால் அது சர்வதேச ராணுவ முறையில் மிகப்பெரிய முக்கியத்துவம் பெறுகின்றது.
இந்த குற்றச்சாட்டுக்கு பாகிஸ்தான் மறுப்பு தெரிவித்தது. சீனா அமைதியாக இருந்தது. ஆனால் ராணுவ புலனாய்வில் ஒரு பழமொழி உண்டு, மறுப்பு என்பது உண்மைக்கு மிக அருகில் உள்ள ஒலி. சீனா சம்பந்தப்பட்டதா, ஈடுபாடு இருந்ததா என்பதை எல்லா நாடுகளும் அறிந்திருந்தாலும் அவர்களின் வாயிலில் இருந்து அது வரும் வரையில் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். சீனா ஏன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நான்கு நாள் மோதலை ஆயுத மற்றும் உளவுத்துறை பரிசோதனையாக பயன்படுத்தியது? அமெரிக்க அறிக்கை மிக நேராக கூறுகின்றது, இது சீனாவின் தற்கால ராணுவ திட்டத்தின் ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாக இருந்தது. சீனாவின் நோக்கம் இரண்டு: பாகிஸ்தானின் மூலம் ஒரு உண்மையான யுத்த சூழலில் சீன ஆயுதங்களை பரிசோதிப்பது, இந்தியாவுக்கு எதிராக எதிர்காலத்தில் பயன்படுத்த வேண்டிய ராணுவ தொழில்நுட்பங்களின் பலவீனங்களை அறிந்து கொள்ளுதல். இது சீன ராணுவ தத்துவத்தில் உண்மையான சூழல் பரிசோதனை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஆய்வு கூடத்தில் அல்லது ராணுவ பயிற்சியில் ஆயுதங்களை சோதிப்பது எப்போதும் முழுமையான விடைகளை தராது. உண்மையான எதிரியின் உண்மையான இலக்குகள் ஒரு நிஜமான போரில் தாக்கப்படும் போது மட்டுமே ஒரு ஆயுதத்தின் உண்மையான திறனை காட்டும். மே ஏழு முதல் பத்தாம் தேதி வரையிலான மோதல் சீனாவுக்கு அந்த வாய்ப்பை அளித்தது. இதற்கான முன்னோட்டமாக சீனாவும் பாகிஸ்தானும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வாரியர் எயிட் என்ற மூன்று வார நீண்ட பயிற்சியினையும் நடத்தியிருந்தனர். அதே நேரத்தில் சீன கடற்படை பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பாகிஸ்தானின் அமான் என்ற பல்துறை கடற்படை பயிற்சியில் பங்கேற்று இருந்தது. பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் ஏற்கனவே அந்த இரண்டு செயற்பாடுகளையும் கவனித்திருந்தார்கள். அவர்கள் அப்போதே கணித்திருந்தார்கள், சீனா பாகிஸ்தானை ஒரு முன்னோடி தாக்குதல் மேடையாக தயாரிக்கின்றது. இந்த எச்சரிக்கை மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மோதலில் நிஜமாகவும் மாறிவிட்டது. சந்தர்ப்பத்தை சீனா எப்படி பயன்படுத்திக் கொண்டது? அதை பார்ப்பதற்கு முன் எமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். அந்த நான்கு நாட்களில் பாகிஸ்தான் ராணுவம் பயன்படுத்திய முக்கிய ஆயுதங்கள் அனைத்தும் சீனாவை சேர்ந்தவை. அதில் மிக முக்கியமானது இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இதுதான் முதல் தடவையாக சீனாவின் புதிய தலைமுறை ஆயுதங்கள் போரில் பயன்படுத்தப்பட்டன. அவை H Q nine உயர்மட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு, P L fifteen வானிலிருந்து வானுக்கு ஏவப்படும் ஏவுகணை, J ten போர் விமானம், சீனாவின் செயற்கைக்கோள் கண்காணிப்பு தரவுகள். இவை அனைத்தையும் பரிசோதனை செய்வதற்கு நிஜமான போரை சீனா பயன்படுத்தியது என்பது அமெரிக்க உளவு அறிக்கையின் மூல தரவு. இந்த P L fifteen ஏவுகணை உலக ராணுவத்தில் மிக நீள துல்லிய திறன் கொண்ட ஏவுகணையாக பார்க்கப்படுகின்றது. அதன் தாக்குதல் வரம்பு அதிகம், வேகம் அதிகம், அதன் சென்சார் திறன் கவலைக்குரியது என்பதை இந்திய ராணுவம் கவனித்தது. H Q nine முக்கியமாக சீனாவின் ஸ்டெல்த் எதிர்ப்பு வான் பாதுகாப்பு அமைப்பு இந்திய ஆயுதங்களை எப்படி எதிர்கொள்கின்றது என்பதை சீனா முழுமையாக தெரிந்து கொண்டது. இந்த பரிசோதனைகள் மட்டுமல்ல, சீனா இந்த நான்கு நாட்களில் போரின் தரவுகள் அனைத்தையும் சேகரித்து விட்டது. அந்த தகவல் சேகரிப்பில் எவை அடங்குகின்றன? சீன ஆயுதங்களுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கின்றது? இந்தியாவின் எந்த ராடார் எப்போது செயற்படுகிறது? எந்த பகுதிகளில் இந்திய படை வேகமாக நகர்கின்றது? எந்த பகுதிகளில் இந்திய ராடார் குருடாகிறது? எந்த நேரத்தில் இந்தியாவின் பின்புல ஆதரவு மந்தமாகின்றது? இந்த ஒவ்வொரு தகவலும் சீனாவின் ராணுவ திட்டத்தில் பொன்னான தரவுகளாகும். இந்தியா ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஆழமான தாக்குதல் செய்தது. அனைத்தையும் சீனா பதிவு செய்தது. தரவுகளின் அடிப்படையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஆழமான தாக்குதல்களை இந்த நான்கு நாட்களில் நடத்தியுள்ளனர். இந்தியா பயன்படுத்திய நுண்ணறிவு கண்காணிப்பு சாதனங்கள், துல்லிய தாக்குதல் ஆயுத விமான திட்டமிடல் இவற்றின் செயற்பாடு அனைத்தையும் சீனா மறைமுகமாக கண்காணித்தது. இது சீனாவுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு நன்மைகள். ஒன்று, பாகிஸ்தானின் ராணுவ செயற்பாட்டை மேம்படுத்தும் தரவு. இரண்டாவது, எதிர்கால இந்திய சீன எல்லை சூழலுக்கான திட்டமிடல். இது ஒரு சாமர்த்தியமான நடவடிக்கை. அடி விழுந்தால் வாங்குவது சீனா அல்ல, பாகிஸ்தான். ஆனால் சீனா தனது ஆயுதங்களின் திறனை தெரிந்து கொள்ளும். உதாரணமாக பாகிஸ்தான் பயன்படுத்திய சீன தயாரிப்பு H Q nine உயர்மட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு இந்திய ஏவுகணைகளை முழுமையாக தடுக்கவில்லை. பாகிஸ்தானுக்குள் சேதம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் அது எந்த கட்டத்தில் சறுக்குகிறது என்பதை சீனா சேகரித்த தரவுகள் காட்டுகின்றன. அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகள் இதை ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்க முடியாது. காரணம், அதைத்தான் அவர்கள் உக்ரைனில் செய்கின்றார்கள். சீனாவின் இந்த தகவல் பிழைப்பு தந்திரத்தை ஏன் சீனா பொதுகரங்கில் ஒத்துக்கொள்ளவில்லை? சீனா பொதுகரங்கில் எந்த நிலையையும் ஒத்துக்கொள்ளவில்லை. காரணம் சிம்பிள். சீனா தனது தந்திரத்தை ஒப்புக்கொண்டாலும் மறுத்தாலும் தரவு வெளியில் தெரிந்துவிடும். பாகிஸ்தான் பயன்படுத்திய ஆயுதங்கள் அனைத்தும் சீனாவின் கடந்த கால சில தளவாடங்கள் என்பதால் சீனாவின் ஈடுபாடு மறைமுகமாக தெரிந்து விடுகிறது. சீனா எதையும் கையெழுத்திட்டு ஒப்புக்கொள்ளாது. அவர்கள் எப்போதும் சந்தேகத்தின் நிழல் என்ற ஆயுதத்தை பயன்படுத்துவார்கள். இது அவர்களுக்கு எதிரியின் மனநிலையை சிதைக்கும் சக்தியை அளிக்கும். மோதல் முடிந்த ஒரு மாதத்திலேயே சீனா பாகிஸ்தானுக்கு பெரிய ஆயுத ஒப்பந்தத்தை கொடுத்தது. இது சாதாரண விஷயமா? இல்லை, இதிலும் விஷயம் உள்ளது. மே மாதம் மோதல் முடிந்தவுடன் ஜூன் மாதத்தில் சீனா பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ராணுவ ஒப்பந்தத்தை அறிவித்தது. அதில் உள்ள முக்கிய அம்சங்கள் நாற்பது ஜே தேர்ட்டி ஃபைவ் புதிய ஐந்தாவது தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானங்கள், கே ஜே ஃபைவ் ஹண்ட்ரட் விமான எச்சரிக்கை விமானங்கள், புதிய தலைமுறை வான் பாதுகாப்பு அமைப்புகள். இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானை ஆசியாவில் மிக முக்கியமான சீன கூட்டாளியாக மாற்றும் விதத்தில் உள்ளது. அதே நேரத்தில் மோதல் முடிந்தவுடன் இந்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டது என்பது இந்தியாவுடன் அடுத்த பாகிஸ்தானின் போரில் இந்த ஆயுதங்களை பரிசோதனை செய்வதில் சீனாவின் ஆர்வத்தை காட்டுகின்றது. மேலும் பாகிஸ்தான் தனது பாதுகாப்பு செலவினத்தை இருபது சதவீதம் உயர்த்தி ஒன்பது பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்த்தியது. இப்போது அவர்கள் பொருளாதார நெருக்கடி நிலையில் இருக்கும் நேரம். அப்படி இருந்தும் இந்த பாதுகாப்பு செலவினத்தை பாகிஸ்தான் செய்வது சீனாவுக்கு ஏன் நன்மை தருகிறது என்பதையும் எல்லோரும் புரிந்து கொண்டனர். சீனாவின் உலகளாவிய ஆயுத வியாபாரம் மே மோதல் ஒரு விளம்பர மேடை. மோதல் முடிந்த சில வாரங்களிலேயே சீன தூதரகங்கள் உலக நாடுகளில் ஒரு புதிய விளம்பர திட்டத்தை தொடங்கிவிட்டன. சீன ஆயுதங்கள் பாகிஸ்தானில் வெற்றி பெற்றன. இந்திய விமானங்கள் வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தானில் சிலர் கூறிய தகவல்களை சீன தூதரகங்கள் தங்களது விளம்பரங்களில் சீன ஆயுதங்களின் திறன் என பயன்படுத்த தொடங்கினார்கள். பிரெஞ்சு உளவுத்துறை ஒரு மிக கவலைக்குரிய குறிப்பை கூறியது. சீனா ரஃபால் விமானத்தின் புகழை குறைக்க ஒரு பெரிய போலி தகவல் நடவடிக்கையை தொடங்கியது என்றது. அதற்காக போலி சமூக வலைதள கணக்குகள் தொடங்கப்பட்டன. செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்ட படங்கள் மற்றும் வீடியோ கேம் படங்களை இந்திய விமான சிதைவுகள் என்று காட்டுதல். இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் ரஃபால் விற்பனையை பாதிக்கவே செய்யப்பட்டது. இதன் விளைவாக இந்தோனேஷியா ரஃபால் ஒப்பந்தத்தை நிறுத்தியதாக அறிக்கை கூறியது. சீனாவின் மிகப்பெரிய நோக்கம் இந்தியா, பாகிஸ்தான், தென்னாசியா முழுவதையும் ஒரு ராணுவ சந்தை மண்டலமாக மாற்றுவது. மோதலின் போது நடந்த செயற்பாடுகள், பின் நடந்த ஆயுத ஒப்பந்தங்கள், அதன் பின் நடந்த போலி தகவல் நடவடிக்கைகள் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு பெரிய உண்மையை சுட்டி காட்டுகின்றது. சீனா செய்ய நினைப்பது பாகிஸ்தானை தனது முதல் ராணுவ சோதனை பகுதியாக பயன்படுத்துவது. இந்தியா பாகிஸ்தான் மோதல்களை சீன விளம்பர மேடையாக மாற்றுவது, முழு தென்னாசியாவையும் சீன ஆயுத சந்தையாக மாற்றுவது, இந்தியாவின் பாதுகாப்பு சூழலை மெல்ல மெல்ல சிதைத்து உள் நம்பிக்கையினை தளர்த்துவது, இந்தியாவுடன் நேரடி போருக்கு தயாராவதற்கான தரவுகளை பெறுவது. அமெரிக்க உளவு அறிக்கை இதையே தீவிரமான பாதுகாப்பு ராஜதந்திர முறை என்று அழைக்கின்றது.